Mangalapuram என்ற ஒரு அழகிய கிராமத்திற்கு ஒரு துறவி ஒருவர் வந்தார். அங்கே ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் அமர்ந்தார். அவரை பார்ப்பதற்காக அந்த ஊரில் வசிக்கும் மக்கள் அனைவரும் திரண்டு வந்தனர். துறவி என்றாலே ரொம்ப வயது நிறைந்தவரும் மிகவும் ஞானமுள்ளவருமாய் இருப்பார்கள். அப்படிதான் இவரும் இருந்தார். இவரிடம் என்ன கேட்பது என்று தெரியவில்லை என்று அனைவரும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி பேசிக்கொண்டார்கள். இவர்கள் பேசுகிற அனைத்தையும் துறவி பார்த்து கொண்டிருந்தார். நான் உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்கத் தொடங்கினார். எங்கள் வாழ்க்கைக்கு தகுந்த வார்த்தைகளை சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியா, நீங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைய இந்த நான்கு மிக முக்கியமான ரகசியங்களை சொல்கிறேன், யாரிடமும் சொல்லக்கூடாது என்று துறவி சொன்னார். முதலாவது ரகசியம், உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதையும் உங்கள் லாபம் மற்றும் நஷ்டத்தையும் யாரிடமும் சொல்லக்கூடாது. இரண்டாவது ரகசியம், உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், அதாவது கணவன் மனைவி இடையிலான சண்டைகள் மற்றும் ரகசியங்கள் எதையும் வெளிநபரிடம் சொல்லக்கூடாது. மூன்றாவது ரகசியம், நீங்கள் தானம் தர்மம் செய்வதை மற்றவர்களிடம் சொல்லி பெருமை அடையக்கூடாது. நீங்கள் வலது கையில் தானம் செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அப்படி இருக்க மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. நான்காவது ரகசியம், உங்கள் சோகங்கள் மற்றும் அவமானங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் நீங்களே ரகசியமாய் வைத்திருக்கவில்லை என்றால் மற்றவர்கள் எப்படி ரகசியமாய் வைத்திருப்பார்கள்? ஆதலால் யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நான்கு மிக முக்கியமான ரகசியங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை பின்பற்றினீர்கள் என்றால் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மை அடைவீர்கள் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார். நீங்களும் யாரிடமாவது உங்கள் ரகசியங்களை சொல்வீர்களானால் இனிமேல் கட்டுப்பாடாக இருந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மேன்மை அடைவீர்கள். மீண்டும் ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி.